எடுத்துக்கொள்வோம். லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம். எடுத்தவர் வாசியுங்கள்.
இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார்.
போதும். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையும் அங்கு நடந்த அந்த சம்பவத்தையும் நாம் அநேக முறை வாசித்தும் அநேக முறை கேட்டும் அவைகளை அறிந்தும் இருக்கிறோம். இந்த கர்த்தருடைய சிலுவையின் தியாகத்தை அவருடைய பாடலுக்கு நேராக தியானிக்கும்படியாக கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இயேசு அவனை நோக்கி கூறுகிறார், இன்று நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று. இவைகளை நான் வாசித்துக் கொண்டிருந்த போது நான் முன்னே படித்த ஒரு சம்பவம் எனக்கு ஞாபகம் வந்தது. ஒரு தூர தேசம் இருந்தது. அந்த தேசத்தில் ஒரு அரசன் இருந்தான். அவனுக்கு ஒரு ராஜ்யம் இருந்தது. அந்த ராஜ்யம் அவனை சுற்றியுள்ள எல்லா தேசங்களையும் விட மகா பெரியதாயும் மகா உயர்ந்ததாயும் மகா செழிப்பானதாயும் இருந்தது. அந்த தேசத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் கஷ்டம் என்றால் என்ன என்பதை அறியாமலும் அழுகை என்றால் என்ன என்பதை அறியாமலும் மிகுந்த சந்தோஷத்துடனே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த தேசத்தில் செழிப்பை தவிர வேறு எதுவும் இல்லை. அங்கு உள்ளவர்கள் எல்லாம் தேவனுடைய நல்வழியில் நீதியுள்ளவர்களாக நடந்தார்கள். அங்கு பாவமும் இல்லாதிருந்தது. அதற்கு காரணம் அந்த தேசத்தை ஆண்ட அந்த அரசன். அந்த அரசன், அந்த ராஜா அந்த மக்களை தேவனுடைய நல்வழியில் நேராக நடத்தினான். அந்த தேசத்தை மிகவும் செழிப்புள்ளதாக நடத்தினான். அப்படி அந்த ராஜ்யம் சென்று கொண்டிருக்கும் போது ஒரு நாள் ஒரு புறதேசத்திலிருந்து ஒரு பாவம் செய்த மனுஷன், தன் முன் வாழ்க்கையில் பல பாவங்களை கொண்டிருந்த ஒரு மனுஷன் அந்த தேசத்திற்கு வழிமாறி சென்றான். அந்த தேசத்திற்குள் அவன் சென்று அந்த தேசத்தை பார்வையிட்ட போது அங்குள்ள மக்கள் எல்லாரும் நன்றாக வாழ்கிறதையும் அங்கு அந்த தேசம் மிகவும் செழிப்பாய் வாழ்கிறதையும் அந்த மக்கள் எல்லாம் பாவம் இல்லாமல் நீதியான வாழ்க்கை வாழ்கிறதையும் பார்த்து அவன் உள்ளத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. அங்கு அவன் வாழ வேண்டும் என்று ஒரு ஆசை அவனுக்குள் பிறந்தது. அப்படி அவன் நினைத்து அந்த தேசத்தை சுற்றி பார்த்து கொண்டிருக்கும் போது அந்த தேசத்தில் இருந்த மக்கள் அவர்கள் சிலர் அவனை பார்த்து, இவன் புரதேசத்தானாயிற்றே, இவன் ஒரு பாவியான மனுஷனாய் தோன்றுகிறானே, இவன் எப்படி நம் தேசத்திற்குள் வந்தான் என்று அந்த மனுஷனை பிடித்து அந்த ராஜாவிடம் நேராக கொண்டு போய் நிறுத்தினார்கள். அந்த ராஜா அந்த மனுஷன் அந்த மனுஷனை பார்த்தான். அந்த மனுஷன் அந்த ராஜாவிற்கு முன்பாக நின்று அந்த ராஜாவை நோக்கி, ராஜாவே, நான் உங்களுடைய தேசத்தை இப்பொழுதுதான் பார்த்தேன். நான் முன்னே பல பாவங்களை செய்துள்ளேன், முன்னே பல அக்கிரமங்களை செய்துள்ளேன். ஆனால் இப்பொழுதும் உங்கள் தேசத்தில் பாவமில்லாமல் வாழ வேண்டும், உங்கள் தேசத்தில் நான் நீதியுள்ள வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று அந்த ராஜாவிடம் கூறினான். ஆனால் அங்கு இருந்த மக்களோ அந்த ராஜாவை நோக்கி, இவனை இந்த தேசத்தில் வைத்திருக்க வேண்டாம், இவனை இந்த தேசத்தை விட்டு அகற்ற வேண்டும் என்று அந்த ராஜாவை நோக்கி கூக்குரலிட்டார்கள். ஆனால் அந்த ராஜா அந்த பாவியான மனுஷன் தன் முன் வாழ்க்கையை விட்டுவிட்டு இப்பொழுது திருந்தி வாழ ஆசைப்படுகிறான் என்பதை தன் உள்ளத்தில் அவன் உள்ளத்தில் மாற்றம் இருப்பதை உணர்ந்து அந்த பாவியான மனுஷனை சே தன்னுடைய ராஜ்யத்தில் சேர்த்துக் கொள்கிறான், தன்னுடைய ராஜ்யத்தில் இருக்கும்படி கூறுகிறான். அது போலவே தான் பிரியமானவர்களே, இங்கே நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் அந்த கள்ளனை நோக்கி கூறுகிறார், இன்று நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று சொல்லி. பிரியமானவர்களே, ஒரு காரியத்தை சிந்தித்து பார்ப்போம். ஒரு தேசமானாலும் சரி, ஒரு வீடானாலும் சரி, ஒரு ஊரானாலும் சரி, அந்த தேசத்தின் ராஜாவும் அந்த வீட்டின் அதிகாரியும் அந்த ஊரின் தலைவனுமே அந்த ஊரிலும் அந்த தேசத்திலும் அந்த வீட்டிலும் யார் இருக்க வேண்டும், யார் இருக்கக்கூடாது என்பதை முடிவெடுக்கும் ஸ்தானத்தில் இருப்பார்கள். அந்த ராஜா முடிவெடுத்தால் அவன் அந்த தேசத்தில் இருக்கலாம். அந்த ராஜா இல்லை இவன் இருக்கக்கூடாது என்று முடிவெடுத்தால் அவன் அந்த தேசத்தில் இருக்க முடியாது. அப்படியாக நம்முடைய ஆண்டவராய கிறிஸ்து அந்த கள்ளனை நோக்கி என்ன கூறுகிறார்? நீ இன்று என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் என்று கூறுகிறார். அப்பொழுது நம்ம ஆண்டவர் யார்? பரலோகத்தின் ராஜா, பரலோகத்தின் தேவன், பரலோகத்துக்கு அதிபதியானவர். அவர் அந்த கள்ளனை நோக்கி தன்னோடே கூட இன்று பரதீசலுக்கு இருக்கும்படி கூறுகிறார். இன்னொன்றை சிந்தித்து பார்ப்போம் பிரியமானவர்களே. நாம் முன்னே பார்த்த அந்த சம்பவத்தில் இருந்த ராஜாவானவன் தன்னுடைய ராஜ சிங்காசனத்தில் அமர்ந்து கொண்டு அந்த பாவியை நோக்கி கூறினான், நீ என் தேசத்தில் வான்னு. அவன் கையில் சிங்காசனத்தை, அவன் கையில் செங்கோலை பிடித்து கொண்டு, அவன் தலையில் ராஜ கிரீடம் தரித்து கொண்டு அந்த பாவியான மனுஷனை அவன் தேசத்தில் சேர்த்து கொண்டான். ஆனால் நம்முடைய ஆண்டவராய் கிறிஸ்து தன் தலையில் கிரீடம் சூட்டியவராக அல்ல, தன் கைகளில் செங்கோலை பிடித்தவராக அல்ல, அதிகாரமுடைய சிங்காசனத்தில் அமர்ந்தவராக அல்ல, அந்த சிலுவையில் இருந்தவராக, தன் தலையில் முற்கிரீடம் சூட்டினவராக, தன் கையில் ஆணிகள் அடிக்கப்பட்டவராக அந்த கள்ளனை நோக்கி நீ இன்று என்னோடு கூட பரதீசில் இருந்தாய் என்று கூறுகிறார். அந்த ராஜா இந்த சாதாரண உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு தேசத்திற்கு ராஜாவானவன். அந்த ராஜ்யம் என்றோ ஒரு நாள் அழிந்து போய்விடலாம். ஆனால் நம்முடைய ராஜாவாகிய இயேசு கிறிஸ்து நித்தியமான பரலோகத்தின் மெய்யான ராஜாவானவர். அந்த ராஜ்யம் எல்லா ராஜ்யங்களுக்கும் மேலான உண்மையான ராஜ்யமாக இருக்கிறது. அதுவே நித்தியமான ராஜ்யமாக இருக்கிறது என்பதை நாம் அறிவோம். அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்துவானவர் ஏன் அந்த சிலுவைக்கு வந்தார்? ஏன் அந்த சிலுவையில் இருந்து அந்த கள்ளனை நோக்கி கூப்பிடுகிறார்? அவர் ஏன் அந்த நிலைக்கு தள்ளப்பட்டார்? ஒரு வசனத்தையும் கூட வாசிப்போம். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் நான்கு மற்றும் ஐந்தாம் வசனத்தையும் வாசிப்போம்.
மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம்.
ஆம் பிரியமானவர்களே, நாம் செய்த அக்கிரமத்தினாலும் நம்முடைய பாவத்தினாலும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய, நாம் அடைய வேண்டிய நிலையை அவர் அடைந்தார். அந்த சிலுவை நாம் செல்ல வேண்டிய இடம், அந்த அடிகள் நாம வாங்க வேண்டியது. அது அதற்கேற்ற தவறுகளையும் அதற்கேற்றவான அக்கிரமங்களையும் நாம் செய்தோம். ஆனால் நாம் அவைகளை பெற வேட பெறக்கூடாது என்பதற்காக நம்முடைய ஆண்டவராகிய கிறிஸ்து அந்த நிலைக்கு தள்ளப்பட்டார். அந்த இடத்திற்கு அவர் சென்றார். நாம் என்றென்றும் அவரிடம் சேர்க்கப்பட வேண்டும் என்பதற்காக, பரலோக ராஜ்யத்தில் நாம் சேர்க்கப்பட வேண்டும் என்பதற்காக அவர் அந்த இடத்தை பெற்றுக்கொண்டார். அதே போல அந்த நம்முடைய ஆண்டவராகிய கிறிஸ்து அந்த ஒரு கள்ளனை ரட்சிப்பதற்காக மாத்திரமல்ல, அந்த ஒரு ஊரில் உள்ள ஜனங்களை ரட்சிப்பதற்காக மாத்திரமல்ல, அந்த ஒரு தேசத்தின் ஜனங்களை ரட்சிப்பதற்காக மாத்திரமல்ல, சர்வலோகத்திலும் இருக்கிற எல்லா ஜனங்களுக்காக, இந்த உலகமெங்கும் இருக்கிற எல்லா ஜனங்களும் ஒவ்வொரு மனிதனும் தன்னிடம் பரதீசுக்கு தன்னோட தன்னோடு கூட வந்து சேர வேண்டும் என்பதற்காகவே அந்த நிலையை அடைந்தார். அந்த ஆண்டவரை நாம் என்றென்றும் துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். மீண்டுமாக அந்த லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனையும் வாசிப்போம்.
இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடனே கூட
பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்குச் சொல்லுகிறேன் என்றார்.
ஆம் பிரியமானவர்களே, இந்த இடத்தில் நாம் இன்னொரு விஷயத்தையும் கூட பார்க்க முடிகிறது. ஆண்டவராகிய கிறிஸ்துவை வேதத்தில் சொல்லியிருக்கிற வசனத்தை நாம் பார்க்கலாம். அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார் என்று ஒரு வசனத்தை நாம் வாசித்திருப்போம். ஆம், அவர் இந்த உலகத்தில் இருந்தபோது அவர் எங்கு சென்றாலும் அங்கு நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். எங்கு சென்றாலும் அங்கு பிணியாளிகளை சுகப்படுத்துகிறவராகவும், எங்கு சென்றாலும் அங்கு பிசாசுகளை துரத்துகிறவராகவும், எங்கு சென்றாலும் மக்களுக்கு வாழ்வளிக்கிறவராகவும், நன்மை செய்கிறவராகவும், உதவி செய்கிறவராகவும் சுற்றி திரிந்தார். அவர் அவர் சிலுவைக்கு முன்பாக மட்டுமல்ல, அந்த சிலுவையின் அந்த இடத்திலும் அந்த கள்ளனுக்கு ஒரு நன்மை செய்கிறார். அந்த கள்ளனை அவர் முன்பின் பார்த்ததில்லை. அந்த சிலுவையின் போதுதான் அந்த கள்ளனை பார்த்தார். அந்த நேரத்தில் அவனுடைய மனமாற்றத்தை உணர்ந்து அந்த கள்ளனுக்கு அவர் ஒரு வாழ்வளிக்கிறார், அவர் ஒரு நன்மை அளிக்கிறார், அவர் ஒரு உதவி செய்கிறார். அந்த உதவி அவ் எவ்வளவு பெரிதான உதவி என்று அந்த கள்ளனுக்கு அந்த நேரத்தில் தெரிந்திருக்குமோ தெரிந்திருக்காதோ, ஆனால் அவனுடைய ஆத்மாவுக்கு அது கண்டிப்பாக தெரிந்திருக்கும் பிரியமானவர்களே. அதே போல நாமும் நம்மை சுற்றி இருக்கிற அநேகரை பார்த்திருக்கலாம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடம் அந்த உதவி செய்கிற குணமும் அந்த நன்மை செய்கிற குணமும் அதிகமாக இருந்தது. அதை அவர் பிரியமுடன் எல்லாருக்கும் செய்தார். அவர் செய்த உதவினால்தான் நாமும் இப்பொழுதும் இந்த நிலைமையில் நிற்கிறோம், பாவிகளாய் அல்லாமல் நீதிமான்களாய் நிற்கிறோம். அதே போல நம்மை சுற்றிலும் அநேகருக்கு அநேக தேவைகள் உண்டு, அநேகருக்கு அநேக குறைகள் உண்டு. அந்த இடத்தில் நாம் அவர்கள் எல்லாருக்கும் உதவி செய்ய வேண்டும் என்பதே ஆண்டவருடைய பிரியமாக இருக்கிறது. உதவி என்று சொன்னால் ஒருவருக்கு இந்த இவ்வளவு பணம் தேவைப்படுகிறது, அதை நான் கொடுத்து உதவி செய்கிறேன். ஒருவருக்கு இந்த பொருள் தேவைப்படுகிறது, அவருக்கு நான் இதை கொடுத்து உதவி செய்கிறேன் என்று என்பது மாத்திரமல்ல, அதுவும் தேவை, நம்மால் இயன்ற மட்டும் அதையும் செய்ய வேண்டும். அதைவிட விசேஷமாக செய்ய வேண்டிய காரியம் இன்னொன்று இருக்கு பிரியமானவர்களே. அது என்னவென்றால் அவருடைய அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு நாம் உதவி செய்வது, அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் அவர்களை உயரச் செய்வதே. அநேகர் இன்னும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாமல் அந்த கள்ளனை போல ஒரு பாவியான பாவமான வாழ்க்கையை அறியாது வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாரும் நம்மை சுற்றிலுமே அநேக இடத்தில் இருக்கிறார்கள், நம்முடைய உறவினர்களாக இருக்கிறார்கள், நம்முடைய நண்பர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாருக்கும் ஆண்டவருடைய சுவிசேஷத்தையும் ஆண்டவருடைய அன்பையும் சொல்லுவதே அவர்களுக்கு நாம் செய்கிற பெரிய உதவி. அந்த ஆவிக்குரிய உதவியும் நாம் கண்டிப்பாக செய்வோம். அதே போல இம்மைக்குரிய உதவியும் நாம் செய்வோம். கர்த்தர் நாம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. ஆமென்.